Hello dudes, welcome to something something channel. இன்றைக்கி நாங்கள் முடவாட்டங்கால் கிழங்கு யூஸ் பண்ணி soup செய்ய போகிறோம். பாருங்கள், இதுதான் முடவாட்டங்கால் கிழங்கு. பார்க்குறதுக்கு ஆட்டோட கால் மாதிரியே மேலெல்லாம் முடி மாதிரி இருக்கும். இது பாறைகளுக்கு இடுக்குலலாம் வளரும். இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதை க்ளீன் பண்ணுறதுக்கு இது மேலே இருக்கிற முடி மாதிரியான பார்ட்டை இது மாதிரி செத்தி எடுத்துக்கலாம். இதில் அங்கங்கே ஸ்டெம்மு மாதிரியான பார்ட்டெல்லாம் இருக்கும். அதெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ இந்த தோலை நல்லா செத்தி எடுத்துக்கலாம். இது தோல் ரிமூவ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பாருங்கள், தோல் செத்துனதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். இப்போ soup செய்ய தேவையான வெங்காயம், பூண்டு, இஞ்சி எல்லாத்தையும் தோல் உரித்து எடுத்துக்கலாம். ஆட்டுக்காலில் இருக்கிற எல்லா பெனிஃபிட்ஸும் இதுலேயும் உண்டு. ஸோ நான்வெஜ் சாப்பிடாதவங்களுக்கு இந்த முடவாட்டங்கால் கிழங்கு ஒரு வரப்பிரசாதம். இப்போ soup செய்ய தேவையான பொருள் எல்லாத்தையும் இந்த நவீன மிஷினை யூஸ் பண்ணி தான் தட்டி எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். அது எல்லாத்தையும் தட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப பேஸ்ட் மாதிரி தட்டணும்லாம் இல்லை, இந்த அளவுக்கு தட்டினாலே போதும். அடுத்து இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் அதே மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். அடுத்து முடவாட்டங்கால் கிழங்க சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு அதையும் தட்டி எடுத்துக்கலாம். இந்த கிழங்கு வந்து ஒரு நேச்சுரல் பெயின் கில்லர். உங்களுக்கு எங்கே பெயின் இருந்தாலும் இந்த கிழங்கு soup நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் குடித்தாலே போதும், எல்லா பெயினுமே குறையும். மசில் பெயினாக இருந்தாலும் சரி, போன் பெயினாக இருந்தாலும், ஜாயிண்ட் பெயினாக இருந்தாலும் எல்லாத்துக்குமே இது ஒரு நல்ல மருந்து. இப்போ சூப்புக்கு தேவையான கொத்தமல்லி நாங்கள் வீட்டில் இருந்தே பறித்து எடுத்துட்டோம். இது ஆப்ரிக்கன் மல்லின்னு சொல்லுவாங்க. கருவேப்பிலையும் வீட்டில் இருந்தே பறித்து எடுத்தாச்சு.
இப்போது அடுப்பில் ஒரு சட்டி வச்சுக்கலாம். சட்டி சூடானதும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தட்டி வச்ச எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். தனித்தனியாக வைக்கணுன்னே தேவையில்லை, எல்லாத்தையும் ஒன்றாவே சேர்த்து போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கிக்கலாம். ரெசிபி ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். நமக்கு இதில் நிறைய ஒர்க் இருக்காது. வீடியோவில் அடிக்கடி உங்களுக்கு ஒரு பேபி வாய்ஸ் கேட்டிருக்கோம், அது இவங்க தான், எங்கள் வீட்டு குவீன். ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள், சீரகத்தூள், கரம் மசாலா இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு சூப்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதை மூடி வச்சு ஒரு இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் கொதிக்க வச்சுக்கலாம். இது எவ்வளோ கொதிக்குதோ அவ்வளோ நல்லது. பாருங்க, நான் ஒரு இருபது நிமிஷம் கொதிக்க வச்சுருக்கேன். நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் சூப்புக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு, கொஞ்சமாக மிளகுத்தூள், நம்ம பறித்த ரெண்டு கொத்தமல்லி இலை, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு தடவை கொதிக்க வச்சா சூப்பு ரெடி. இந்த சூப்பு வாரத்தில் ஒரு நாளாவது எடுத்துக்கோங்க. உங்களுக்கு முட்டு வலி, உடம்பு வலி, எந்த வலியாக இருந்தாலும் இந்த சூப்பு குடிக்கும்போது சரியாயிடும். நம்மளோட போனெல்லாம் ஸ்ட்ரெங்தன் பண்ணுறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நம்மளோட இம்யூன் சிஸ்டமை பூஸ்ட் பண்ணும், டைஜஷனுக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இந்த mudavattukal kilangu உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகள்லேயே கிடைக்கும். கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் ஆட்டுக்கால் சூப் மாதிரியே தான் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மாதிரி வீடியோஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.